என்னால் கூட அங்கே ஒரு சரியான வாழ்க்கையை வாழ முடியல, இதுவரை வாழ முடியல என்று தான் சொல்கிறேன். இதுவரை நான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழையில்லை. இனிமேல் இந்த யூடியூபரை எல்லாரும் கண்டபடி கதைக்காதீங்க. ஒரு 4 வாழை மரம், ஒரு பனை மரம், இந்த தென்னை மரம், இதோட நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை அங்கே கனவுல கூட நினைக்கல. கனவுலோட இப்படி ஒரு வாழ்க்கை வாழலாம்னு நினைக்காதீங்க. நிம்மதி இதுவே தேட வேணும், தேடினாலும் கிடைக்காது இனிமேல் வரும் காலங்களில். என்றால் அவ்வளவுக்கு மோசமாக போய் கொண்டிருக்கு ஐரோப்பா நாடு. யாழ்ப்பாணத்து பெண்களை தான் திருமணம் முடிக்கணும் என்று சொன்ன இது கூட இருந்தது. நான் வந்து சுவிட்சர்லாண்டில் 1984ஆம் ஆண்டு போனேன். போன கால புதுசில் வந்து ஹோட்டல் வழியே வேலை செய்தது. இந்த அதுக்கு பிறகு ஒரு ஃபேக்ட்ரி ஒன்றில் வேலை செய்தேன். நான் பேங்க்கில் வேலை செஞ்சிருந்தேன், கமர்ஷியல் பேங்க்கில். அந்த ஓப்பன் ஃபயர் பண்ணுற நேவி வந்து ஓப்பன் ஃபயர் பண்ணி எங்களுக்கு எங்களோட இதில் ஓப்பன் பண்ணோன்னே பிரச்சனையாக போயிட்டுது. அப்போ அப்பாக்கள் சொல்லிச்சுன்னா இப்படி நீ எங்கேயும் போய் இருக்கிற நல்லமண்டு. அந்த நேரத்தில் தான் தொடக்கம் ஆரம்ப காலம்னு நினைக்கிறேன். இப்போ நாங்கள் போய்க்க எதுவுமே தெரியாது. நான் இடையில ஒருக்கா 81 Jaffna சென்ட்ரல் காலேஜில் படித்தேன். நான் 81ல் எக்ஸாம் எடுத்துகிட்டு எக்ஸாம் ரிசல்ட்டும் பார்க்காம எங்கள் சித்தப்பரால் வந்ததால் அவரோட சேர்ந்து கொண்டு ஈரான் போனேன். ஈரான் போய் ஃபெயிலியராக போயிட்டுது. ஃபெயிலியராக போய் திரும்பி வந்துட்டோம். அந்த ஆண்டே திரும்பி வந்துட்டோம். திரும்பி வந்தால் திருப்பி அந்த பேங்க்கில் வேலை செய்து கொண்டிருக்க காலத்தில் இப்படி போனது. சுவிஸுக்கு வந்தும் நாங்கள் வர்ற காலத்தில் அங்கே யாரும் ரொம்ப குறைவாக மக்கள்லாம் தமிழ் மக்கள் இருந்தவை. அதால் வந்து வேலையில் எடுக்கிறது எல்லாம் பிரச்சனை. எங்களை பற்றி அவங்க தெரிஞ்சு கொள்ளாத காலம். ஹைமில் முதல் ஹைம்லாம் விடுவாங்க, ஒரு அகதி முகாம்லாம் விடுவாங்க. அங்கே பயிற்சி தருவாங்க. க்ளீனிங்கு, சமைக்கிறது, கொஞ்சம் கொஞ்சம் நேரம் படிப்பிக்கிறது, ஆரம்ப படிப்பு எல்லாம் தந்து. அது பிறகு எனக்கு ஒரு அப்போ அந்த நேரத்தில் எங்கள் அப்பாவை ஆமி சுட்டுட்டாங்க. 85ல் ஜனவரி மாதம் ஆமி ஷூட் பண்ணி இறந்துட்டேன்னு சொல்லி எனக்கு தெரியாது. ஒரு மாதத்துக்கு பிறகு எனக்கு தெரியும். அந்த மெசேஜ் கூட எனக்கு போட முடியாத காலகட்டம் அது. தொடர்பு இல்லை, இலங்கைக்கும் வெளிநாடுகளுக்கும் தொடர்பு இல்லாத காலம். இப்போ வந்து அதில் அந்த காரணத்தினால எனக்கு சரியாக கொஞ்சம் வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்பு கிடைக்குது. அப்போ நான் ஒரு ரெஸ்டாரண்ட்டாக சொன்னால் உணவகம் ஒன்றில் ஒரு வேலை, என்ன அந்த வாஷன் வேலை தந்தது கிடைச்சிது. கனாலமாக ஒரு வருஷமாக அதை செய்தேன். ரொம்ப கஷ்டமான வேலை தான். காலையில் போனால் 9 போனால் 2:30க்கு வரணும். 2:30லேருந்து 6லேருந்து 12 மணி வரைக்கும் வேலை செய்யணும். அதால் வந்து அங்கே வர்றது வந்து நீங்கள் நிறைய காசை செலவழிச்சு வரைக்குள்ள கேட்டு வாங்க. ஏஜென்சிகிட்ட போய் ஏமாறாதீங்க. ஏஜென்சிகள்கிட்ட போய் கூடுதலாக காசை கொடுத்து ஏமாறாமல் இப்படி வேறு வழியில் வர்றதுக்கு நீங்கள் வேறு இப்போ இந்த கல்வி மூலம் வரையணும். இப்போ யூனிவர்சிட்டிக்கு படிப்பு மட்டும் வேறு வேறு இதுகளுக்கு வந்து அங்கே சுவிட்சர்லாண்டுக்கு வரையணும் இல்லை, அல்லது சுவிட்சர்லாண்டில் கூட இப்போ இனிமேல் நீங்கள் அப்படியான முயற்சிகளை எடுக்கலாம். இனி வரும் பிள்ளைகள் அப்படியான முயற்சி எடுக்கலாம். அங்கே வந்து நர்சிங்குக்கு செய்யக்கூடிய வாய்ப்பு இருக்குது. டாக்டர்ஸ், டீச்சர்ஸ் எல்லாம் அங்கே வேகன்சி நிறைய இருக்குது. டாக்டர்ஸும் டீச்சர்ஸுக்கும் வேகன்சி இருக்குது. அப்போ நீங்கள் படித்த இளைஞர்கள் நீங்கள் டொச்சை படித்து வேறு மொழியில் வேறு வழியில் நீங்கள் அங்கே ட்ரை பண்ணால் எம்பசி மூலம் உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. உங்களுக்கு உங்களோட அறிவு தான் வேலை செய்யும். நல்ல அறிவு, நல்லா படித்து நீங்கள் டொச்சை படித்து டொச்சை படியுங்க.
இங்கிலீஷ் தெரிஞ்சால் டொச்சை படியுங்க. படிச்சுட்டு நீங்கள் ஒரு முயற்சி எடுத்து பாருங்கள், கட்டாயம் நிச்சயமாக உங்களுக்கு வாய்ப்புகள் இருக்குது. விடுதலை காலத்தில் வந்து நல்ல ஒரு முன்னேற்றம் இருந்தது எங்கள்கிட்ட, ஒரு எழுச்சி இருந்தது எங்கள்கிட்ட. எங்களுக்கு ஒரு தேசம் அமைய போது நாங்கள் போய் அங்கே வாழ போகிறோம் என்ற ஒரு எழுச்சி இருந்தது. இப்போ வந்து எல்லாமே மங்கி போயிட்டுது. மங்கினதுக்கு காரணம் தலைமை இல்லை என்ற சூழல், தலைமை இல்லை என்ற காலம், அதான் உண்மை. அடுத்தது நான் பெரிது நீ பெரிது என்ற பிரச்சனை தான் அங்கே நிறைய இருக்குது. இப்போ எல்லாருக்கிட்டையும் பணம் வந்துட்டுது. பணம் வந்தவனை வந்து ஒரு தடவையும் மதிக்காத தன்மை வந்துட்டுது. படித்தவன் படிக்காதவன் என்ற தன்மை இல்லை, ஒரு தடவை பெரிய சின்னவி என்ற இது இல்லாமல் போயிட்டுது. அதால் தான் நாங்கள் பிரச்சனை பண்ணினோம். இப்போ பொதுவாக பார்க்க போனால் இப்போ பெற்றோர், எங்களோட காலத்தில் போன பெற்றோர் சரியான மன அழுத்தத்துக்குள்ளே இருக்கணும். யாழ்ப்பாணம் இந்த வருடம் எனக்கு நல்லா தெரியுது. ஆனால் பிள்ளைகள் இளைஞர்கள் வந்து சரியான ஒரு வளர்ச்சி இல்லாமல் இருக்கணும், வளர்ச்சி இல்லாத போக்கு இருக்குது. மற்றது கல்வி அறிவு இல்லாத ஒரு சூழல், அநாகரிகமான பேச்சுகள் பேசினோம் ரோட்டில் வீதிகளில் பார்க்க போய். நான் நேற்று கீரிமலை குளிக்க போயிருந்தேன், ஒரு திவச இதுக்காக குளிக்க போயிருந்தேன். அப்போ பார்த்தேன் அவர் இந்த பேச்சுவார்த்தைகள் ஒரு தடவையும் இந்த மதிக்கிறார்கள் இல்லை. ஒரு 30 வயது இளைஞனை கூட ஒரு 20 வயது இளைஞன் மதிக்கிறான் இல்லை. அதே நேரத்தில் 60 வயது இளைஞனை இப்போ 60 வயது வரை கூட மதிக்கிறான் இல்லை. அப்போ யாரையுமே மதிக்காத சூழலை தான் நான் பார்க்குறேன். அந்த பேச்சுவார்த்தையிலலாம் ஒருத்தர் இருக்கணுமென்ற ஒரு பண்பு இல்லாமல் பேசினோம். வார்த்தைகளெல்லாம் இந்த ஒரு முரணான வார்த்தைகளாக பேசி ஒரு குழப்பமான சூழலை ஏற்படுத்தினோம். யாழ்ப்பாணம் என்னவோ விடுதலையை பற்றி தெரிஞ்சதாக காட்டிக்கொள்ளையில், ஆனால் கிளிநொச்சி பகுதியில் பாகிருந்தன் மிகவும் ஒரு ஒரு பெரிய ஒரு எழுச்சியும் மகிழ்ச்சியும் இருந்தது. நல்ல நிர்வாகத்திறன் இருந்தது, அங்கே நிர்வாக ஒழுங்குகள் இருந்தது. ரோட்டால் வரும்பொழுதே அந்த செக்கிங் எல்லாம் இருந்தது எங்களுக்கு வரும்பொழுது. யாழ்ப்பாண கல்ச்சர் என்றால் உலகம் பூரா பேசுகிற மாதிரி ஒரு சூழலாக இருந்தது உலக மக்களால், குறிப்பாக இந்திய தமிழ்நாட்டு மக்களால் கலாச்சாரம் பற்றி போற்றி கதைக்கிற காலம். யாழ்ப்பாணத்து பெண்களை தான் திருமணம் முடிக்கணும் என்று சொன்ன இது கூட இருந்தது. கலாச்சாரம் மிகுந்த, ஏன்னா கோயிலுக்கு வரையணும் இல்லை இளைஞர்கள், கோவிலுக்கோ அல்லது நல்ல நிகழ்வுகளுக்கோ ஒரு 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 நல்ல ஒரு பரதநாட்டியம் அல்லது இசை அந்த இதுகளுக்கு இல்லாமல் ஒரு ஒரு களியாட்ட நிகழ்வாகவும் ஒரு சரியான ஒரு கலியுகமாக மாறிக்கொண்டிருக்குதோ என்று சொல்கிறேன். ஆனால் அது எனக்கு விளங்க இல்லை. இப்போ அதுதான் சரியா பிழையா தவறான்னு எனக்கு தெரியல. ஏன்னா அங்கேயும் அப்படி ஒரு சூழல் தான் இருக்குது, புலம்பெயர்ந்த மண்ணிலேயும் அப்படி ஒரு சூழல் தான் இருக்குது. அந்த பழமையை இப்போ ஓட்டுறதோ பெரியவர்களை மதிக்கிறதோ தாய் தகப்பனை கூட மதிக்காத தன்மை தான் அங்கே ஏற்பட்டிருக்கு. அது ஒரு பெரிய கவலைக்குரிய விஷயம். ரோட்டில் கண்ட இளைஞர்கள் இப்படி ஒரு காலத்தில் இருக்கே இல்லை. நாங்கள் ஒரு காலத்தில் இப்படி இருக்கவே இல்லை. நல்லா பார்த்தார் யூனிவர்சிட்டியால் பிள்ளைகளை பார்த்தாலே ஒரு ஆசையாக இருக்கும், அல்லது ஒரு ஸ்கூலால் வரைக்கும் கூட ஆசை. இப்போ ஸ்கூல் ஓகே, ரோட்டில் அந்த வீதிகளில் நான் காண்ற இளைஞர்கள் சரியான ஒரு மோசமான ஒரு கலாச்சார சீர்குலைவு இருக்கிற மாதிரி தெரியும். அடுத்து இங்கேருந்து போகிற பிள்ளைகளை நாங்கள் விரும்பினோம்னு சொன்னால் பொருளாதாரம் தான். அங்கே போனால் பொருளாதாரம் நாங்கள் மேம்படலாம் என்ற ஒரு காரணம் தான் ஒழிய வேறு என்னத்தை சொல்ல முடியும். அங்கே நிம்மதி இருக்காது. நிம்மதி திரும்பி தேட வேணும், தேடினாலும் கிடைக்காது இனிமேல் வரும் காலங்களில். என்றால் அவ்வளவுக்கு மோசமாக போய் கொண்டிருக்கு ஐரோப்பா நாடு. ஐரோப்பா நாட்டில் வாழ்கிறவனே நிம்மதி இல்லாமல் உட்காந்துருக்கிறான். அவன் இங்கே ஆசிய நாடுகளுக்கு தேடி வாரான், ஆப்பிரிக்க நாடுகளுக்கு போகிறான், வேறு வேறு மூன்றாம் தர நாடுகளுக்கு போய் அவங்கள ரிலாக்ஸ் பண்ணுறாங்க. ஏன்னு சொன்னால் அங்கே உழைக்கிற பணத்தை முழுக்க கட்டி கடுமையாக உழைச்சி கட்டி வாழ்கிற ஒரு இயந்திர வாழ்க்கை தான் இருக்குது. இங்கே வந்து நாங்கள் 2 மாதம் வேலை செய்யாவிட்டாலும் எங்கே இதில் படுத்திருந்து கூட நாங்கள் வாழ்க்கையை இப்போ இதில் தண்ணியையும் குடித்து இந்த பழத்தையும் சாப்பிட்டு, இதை உதாரணத்துக்கு இந்த இதை சாப்பிட்டு கூட நாங்கள் வாழ்ந்துட்டு போகலாம்ன்ற சூழல் எங்களுக்கு தெரியுது. ஒரு 4 வாழை மரம், ஒரு பனை மரம், இந்த தென்னை மரம், இதோட நாங்கள் வாழ்கிற வாழ்க்கை அங்கே கனவுல கூட நினைக்கல. கனவுலோட இப்படி ஒரு வாழ்க்கை வாழலாம்னு நினைக்காதீங்க. வேறொரு ஒரு டோட்டலாக 100 வீத ஒரு கலாச்சார மாற்றமுள்ள ஒரு மக்களுக்கிட்ட தான் நாங்கள் வாழ்கிறோம். எங்களோட சேர்ந்து எங்களோட கலாச்சாரம். ஆனால் அவங்க நல்ல நீட்டான வாழ்க்கை வாழ்கிறாங்க அங்கே சுவிஸ் மக்கள். டிசிப்ளின், சரியான டிசிப்ளின், மற்றவங்களை சுந்துபடுத்த மாட்டாங்க. அவங்களோட வாழ்க்கை வேறு. அவங்க அங்கே பிறந்த மண்ணில் அவங்களுக்கு வாழ தெரியுது, வாழலாம். ஆனால் இங்கேருந்து போகிறவைக்கு கஷ்டம்னு தான் நான் சொல்வேன். என்னென்னு சொன்னால், நான் ஓரளவுக்கு படித்த நான் என்னால் கூட அங்கே ஒரு சரியான வாழ்க்கையை வாழ முடியல, இதுவரை வாழ முடியல என்று தான் சொல்கிறேன். இதுவரை நான் ஒரு சந்தோஷமான வாழ்க்கையை வாழையில்லை. மகிழ்ச்சியான வாழ்க்கையை ஒரு அது அது வந்து நாங்கள் ஏற்படுத்தணும்னு சொல்கிறாங்களா, ஆனால் அங்கே ஏற்படாது, ஏற்பட வாய்ப்பில்லை. ஏன்னா எல்லாமே ஒரு இயந்திர யுகமாகவும், இப்போ நான் ஒரு கார் வேணும்னா அந்த காருக்கு கட்டுற காசுக்காகவே நான் உழைக்க வேண்டிய சூழல் இருக்குது. ஒரு சொல்லி நம்ம அங்கே போய் டக்குன்னு ஒரு 2 4 மாதத்தில் இல்லை இசிங்கில் கார் பண்ணலாம் வந்து அங்கே போய் வாழ்ந்தால் தான் தெரியும் அதுண்ட அருமை, அதுண்ட கஷ்டம், சரியான ஒரு கஷ்டத்துக்குலான் இருக்குது. நல்ல பழைய ஆசிரியர்கள் எல்லாம் இங்கே இல்லை, படித்த நல்ல அந்த அனுபவ ஆசிரியர்கள் இங்கே இல்லாமல் போயிட்டேன் என்றால் நான் நம்புறேன். டாக்டர்ஸ்லேருந்து, அதாவது வைத்தியர்கள்லேருந்து, ஆசிரியர்கள்லேருந்து, அறிவுஜீவிகள் என்று சொல்லி ஒரு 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 கோவில்கள் கலாச்சாரங்கள், கலாச்சார ஒரு சொற்பொழிவுகள், ஒரு பட்டிமன்றம், ஒரு இதுகள் எல்லாமே வெளிநாடுகளில் போய் செட்டில் ஆகிற ஒரு சூழல் இருந்ததால் இங்கத்த பிள்ளைகளுக்கு அது அந்த அறிவுகளை அந்த முறையில் கொண்டு போய் செலுத்துறது, இப்படி இப்படி தான் போனால் இப்படி இப்படி போகலாம்ன்ற அந்த அந்த சிச்சுவேஷன் வந்து தெரியாமல் இருக்குது அந்த இங்கே இளைஞர்களுக்கு இப்போ இருக்கிறவைக்கு தான் நான் நினைக்கிறேன். என்னென்னு சொன்னால் எல்லாமே வெளிநாடுகள்லாம் இருக்கணும். இப்போ உதாரணத்துக்கு ஜெயராஜன் சொல்லி, இலங்கை ஜெயராஜன் சொல்லி அவர் ஒரு கம்பன் கழக பேச்சாளர். அவர் நாங்கள் படிக்கிற காலத்தில், எங்கள் யூனிவர்சிட்டி இங்கே நாங்கள் படிக்கிற காலத்தில் கல்லூரிகளில் அவர் வந்து விவாத மேடை என்ற ஒரு நிகழ்ச்சி ஒன்று செய்வார். அதிலேயே நாங்கள் கண்ண விஷயங்களை அறிஞ்சு கொள்வோம். இப்போ அவர் வந்து இந்தியாவில் ஒரு சிறந்த பேச்சாளர் இருக்கிறார். அந்த பேச்சாளர் அங்கே இருக்கிற சிறந்த பேச்சாளர்களே அவர் அவற்றை பேச்சை கேட்கிற அளவுக்கு மிக உயர்ந்திருக்கிறார். அதாவது பக்தி யோகத்தால் வரைஞ்சிருக்கிறார் நான் நினைக்கிறேன். ஏன்டா அவர்கிட்ட எதிர நான் கெடுக்க கேட்பேன். அதே மாதிரி இந்த சாலமன் பாப்பையா, அந்த ராஜா, அந்த மற்றது பெண் பேச்சாளர் பாரதி, அந்த பேச்சுகள் எல்லாம் மிக சிறப்பாக இருக்குது. அதை நீங்கள் கேளுங்க. இங்கே இந்த பிள்ளைகள் அதை நீங்கள் கேளுங்க. அதில் நிறைய உங்களுக்கு விஷயங்கள் கிடைக்குது. இப்போ மீடியா மூலம் உங்களுக்கு அதில் நீங்கள் இல்லாட்டி மீடியா மூலம் இப்படியா நல்ல விஷயங்களை பாருங்க. இப்போ சும்மா அந்த ஆக களியாட்டங்கள் இந்த நிச்சயமாக இந்த இந்த தொடர்களை தயவு செய்து ஒரு தரம் பார்க்காதீங்க. அங்கே கூட நாங்கள் ஒரு தமிழ் மன்றத்தை நிறுவி ஒரு கலாச்சார ஒழுங்குக்காக மிகவும் கஷ்டப்பட்டோம். ஒவ்வொரு ஆண்டுலேயும் ஒவ்வொரு நிர்வாகங்கள் தெரிவாகி கொண்டிருந்தது. அந்த நிர்வாகத்துக்குள்ளே போட்டி தான் இருந்தது. நீ தலைவர் நான் தலைவர் என்ற போட்டி இருந்தது. அதால் அப்படி இருந்தும் கூட நாங்கள் மிக கஷ்டப்பட்டு அந்த இதை நாங்கள் நடத்தி நடத்தி வந்தோம். 33 ஆண்டுகள் நினைக்கிறேன். 91லேருந்து அதை நினைக்கிறேன். அந்த ரெயின் டாலர் தமிழ் மன்றம்ன்றது செங்கானிலே முதல் மன்றம், இப்படி ஒரு பொது நிறுவனம் மன்றமாக அது ஆரம்பிக்கப்பட்டது. இப்போ அந்த நிகழ்வு வந்து இந்த வருடம் ஒவ்வொரு சித்திரை மாத இதுக்கு சித்திரை வருஷப்பிறப்பை ஒட்டி ஒரு கலாச்சார நிகழ்வாக செய்து கொண்டு வந்தோம். இல்லை சாப்பாடு கொடுத்து மற்றது நிறைய நிகழ்வுகள் பொதுமக்களுக்குள்ளே இருந்து எடுத்து ஒவ்வொரு குடும்பத்திலேயும் இந்த பிள்ளைகள்கிட்ட எடுத்து நடத்தி வந்தோம். இப்போ கொஞ்சம் அதில் தொய்வு நிலை ஏற்பட்டிருக்கு. என்னென்னா இப்போ இளைய சமுதாயத்துக்கு பிள்ளைகள் இல்லை, சின்ன பிள்ளைகள் இல்லை. அப்போ நாங்கள் அந்த இப்போ நடத்துகிறவை வந்து எப்படி இதை கவனிக்கணும்னு சொன்னால், எல்லாரும் பழைய நிர்வாகம் செய்தவை எல்லாரையும் ஒன்றிணைத்து நீங்கள் செயல்பட வேணும். அவையிட்ட அந்த ஆலோசனை கேட்கணும். நீங்கள் என்ன அடுத்த கட்டம் என்ன செய்யலாம்ன்றது அந்த இளையோர்கள் கேட்க வேணும்ன்றது எங்களுடைய பெரிய ஆவாவாக இருக்குது. சேதமாக இருந்தால் எங்களோட அந்த குறிப்பிட்ட ஒரு சுவிட்சர்லாண்டில் ஒரு குறிப்பிட்ட ஏரியாவுக்குள்ளே அப்படி ஒரு மாற்றம் வரும் பொழுது மற்ற இடங்களும் மாறக்கூடிய வாய்ப்பு இருக்குது. நல்ல நிகழ்வுகளை கொண்டுடலாம். உதாரணமாக பட்டிமன்றம், தமிழ் நிகழ்வு சம்பந்தமான சங்கீதம், வயலின், அந்த இதுகள், வீணை, அப்படியான நிகழ்வுகளை தான் நாங்கள் மேடையில் கொண்டு வரணும். அடுத்தது இந்த வில்லுப்பாட்டு, இசை, நல்ல இசை நிகழ்ச்சி, இசை நிகழ்வுகள், பிள்ளைகளே எங்களோட பிள்ளைகளே படிக்கிற மாதிரி ஒவ்வொருத்தரையும் முயற்சி எடுத்து இந்த எல்லா நிகழ்வும் அந்த சீராக கொண்டு வரணும். மேடைக்கன்று இல்லை, எங்களோட பிள்ளைகளே அதில் மேடையேற்ற மாதிரி, எங்களோட வட்டாரத்திலே வாழ்கிற பிள்ளைகளை மேடையேற்ற மாதிரி நிகழ்வுகளை கொண்டு வரணும். நாங்கள் காசு கொடுத்து எந்த நிகழ்வையும் கொண்டு வரதில் எங்களுக்கு இஷ்டம் இல்லை, விருப்பமும் இல்லை, அதால் எந்த முன்னேற்றமும் இல்லை என்றுதான் எங்களோட கருத்து. அதை இது மூலம் இந்த யாத்ரிகன் என்ற இந்த யூடியூபர் ஒரு சிறந்த ஒரு அறிவுபூர்வமாக இந்த நிகழ்வுகளை செய்து கொண்டு வரார். அது மூலம் இதை நீங்கள் புரிந்து கொள்ள வேணும். அவருக்கும் நீங்கள் ஊக்கம் கொடுக்கணும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அவர் இந்த நிகழ்வுகளை பார்த்து அவை இந்த அதாவது இங்கே அவை படித்து இதை செய்து கொண்டிருக்கிறோம். அவைக்கு அந்த நீங்கள் உங்களால் முடிஞ்ச ஒத்துழைப்பை கொடுங்கோ, அவரை அவை வரவேலுங்கோ. எல்லாரும் ஒரே மாதிரி இல்லை, ஒரு சில தவறு விடலாம். இங்கே யூடியூபர் சில கருத்துக்கள் இப்போ உலாவி கொண்டிருக்கேன்னு சொன்னால் சில பேர் அந்த பண மோசடி செய்து அதில் நாங்கள் நம்புறதுக்கு எல்லாரோட கதையும் நாங்கள் நம்பக்கூடாது. நேராக போய் அறிஞ்சு அறிஞ்சு கதைக்கணும். தயவு செய்து இப்படியான நல்ல சிந்தனையோடு செயல்படுற இளைஞர்களை வாழ விடுங்க. அவங்க இவ்வளவு இங்கே கஷ்டப்படுறாங்களன்றதை புரிஞ்சு கொள்ளுங்க. ஒரு நாளும் தயவு செய்து ஒரு உங்களுக்கு நீங்கள் வாயில் வந்ததை கதைக்காதீங்க. வாயில் வந்ததை கதைச்சு தான் அழிஞ்சு போனோம். நாங்கள் தமிழர்கள் அழிந்து கொண்டிருக்கிறோம், எல்லா இடமும் அழிந்து கொண்டிருக்கிறோம். என்றால் நாங்கள் எங்களுக்குள்ள ஒற்றுமை இல்லை. ஒரு நல்லது செய்கிற வர்றவனையே நீங்கள் தப்பாக நினைக்கிறீங்க, அவனையும் தப்பாக எழுதுறீங்க. உங்களுக்கு உங்களோட அளவில் பாருங்க, அவங்க செய்கிறத அவங்க செய்தால் அவங்களுக்கு அது அவங்க செய்கிறத அவங்களுக்கே வந்து சேரும். அவங்க தப்பு செய்தால் அவங்களுக்கு வந்து தண்டனை கொடுக்கும். தீதும் நன்றும் பிற தர வாரான்ற ஒரு இது பழமொழி இருக்குது. அதை அறிஞ்சு நீங்கள் நடந்து கொள்ளுங்க தயவு செய்து. YouTubers என்ற எங்கட பிள்ளைகள் எங்கள் இங்கே படித்து இங்கே நல்ல முறையில் அதை செய்கிறதுக்கும் ஒரு அறிவு வேணும். அந்த அந்த அறிவு ஆற்றலெல்லாம் அவங்கள எவ்வளோ கஷ்டப்பட்டு தான் அதை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதை நீங்கள் வரவேற்று எல்லாரையும் வரவேறுங்க. அதால் தான் நாங்கள் வெளிநாட்டில் இருக்க நாங்கள் அதில் கொஞ்சம் மன திருப்தி அடைகிறோம். அந்த நிகழ்வுகளை பார்க்குறதால எங்களுக்கு ஒரு ஆத்ம திருப்தி கிடைக்குது. எங்களுக்கு அவங்க செய்கிற தொண்டு எங்களுக்கு பெரிய ஒரு விஷயமாக தெரியுது. ஆகவே தயவு செய்து இனிமேல் இந்த யூடியூபரை எல்லாரும் கண்டபடி கதைக்காதீங்க. நல்லா அறிஞ்ச பிறகு கதையுங்கோ. அப்படித்தான் நீங்கள் கதைக்க வேண்டிய அவசியம் இல்லை. என்னென்னு சொன்னால் சமூகம் அதை தெரிஞ்சு, இங்கே இருக்கிற சமூகம் தெரிஞ்சு அதுக்கு ஒரு தண்டனை கொடுத்து அவங்கள அதுலேருந்து மீண்டு வந்து திருப்பி அவங்க நல்லா செயல்பட முடியும். இதுதான் இந்த உலகம். என்ன இதான் இப்படி தான் ரொட்டேஷன் பெற முடியும். அதுலேருந்து திருந்தி நல்லா இன்னும் சிறப்பாக செய்ய முடியும். தயவு செய்து இப்படியான இதுகளை எடுத்து அவங்களோட மனதை உடைக்காதீங்க. இப்போ பயப்படுறாங்க எங்களை நாங்கள் வெளிநாட்டிலேருந்து வர்றதை பார்த்து கதைக்கிறதுக்கு பயப்படுறாங்க. இவ என்ன கதைப்பினமோ என்ன சொல்லிக்கணுமோன்னு கதைக்கிற ஒரு சூழலும் இருக்கிறதா நான் உணர்றேன்.